ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய 33வது வாரத்தில் உள்ள குழந்தையின் வளர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் ஒரு 7 வாரத்தில் உங்கள் குழந்தைய நீங்கள் பார்க்க போகிறீங்க. சிலருக்கு இன்னும் 3 வாரத்துலேயே குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் டெலிவரி பேக்கெலாம் தயார் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த வாரத்தில் உங்கள் குழந்தையின் உறுப்புகள், எலும்புகள், தசைகள் முற்றிலுமாக உருவாகும். குழந்தையோட நகங்கள் முழுமையாக வளர்ந்துருக்கும். குழந்தையோட மண்டை ஓடு வந்து மென்மையாக தான் இருக்கும். ஏன்னா சுகப்பிரசவத்தப்போ குழந்தையோட பெண் உறுப்பு வழியாக குழந்தையோட தலை வந்து ஃபிக்ஸ் ஆகி வெளியே வர்றதுக்கு அது மென்மையாக தான் இருக்கும். குழந்தையோட ஊட்டச்சத்து, அவங்களுக்கு தேவைப்பட ஆக்சிஜன் எல்லாமே நஞ்சு கொடி வழியாக தான் இப்போ இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கும். குழந்தையின் மூளை வந்து முன்பிற்கு வர விட இந்த வாரம் வந்து அதிகமாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கும். குழந்தைக்கு பகல் நேரமும் இரவு நேரமும் இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கும். தூக்க சுழற்சியெல்லாம் கரெக்டாக அவங்களோட தாயோடையே ஒத்து போகும். நம்ம எப்போ தூங்குறோமோ அப்போ குழந்தையும் தூங்குவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வந்து முன்பை விட இப்போ அதிகமாக இருக்கும். குழந்தைக்கும் தாய்க்கும் இடையில இருக்க நஞ்சு கொடியின் மூலம் வந்து தாயின் ரத்தத்திலிருந்து பாதுகாப்பு ஆன்டிபாடிக்கள் வந்து குழந்தைக்கு வந்து இப்போதைக்கு சென்றுகிட்ருக்கோம். குழந்தையின் எடை வந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். அவங்க பிரசவம் ஆகி வெளியே வர்ற வரைக்குமே எடை அதிகரித்து கொண்டே தான் இருப்பார்கள். போன வாரத்துலேருந்தே குழந்தையோட தலை வந்து திரும்பி இருக்கும் கீழ்ப்பக்கமாக. ஒவ்வொருத்தவங்களுக்கு திரும்பாமல் இருக்கலாம். இந்த வாரத்துலேயும் திரும்பாமல் இருக்கலாம். சிலருக்கு அடுத்தடுத்த வாரங்களில் திரும்பலாம். அதனால் பயப்பட வேண்டாம். குழந்தை வந்து 33வது வாரத்தில் தர்பூசணி அளவு இல்லைன்னா அன்னாச்சி பழ அளவு இருப்பாங்க. இந்த வாரத்தில் குழந்தையோட எடை வந்து 2 கிலோவுக்கு மேலே இருப்பாங்க. அவங்க 42 சென்டிமீட்டர் வளர்ந்துருப்பாங்க. குழந்தையின் எலும்புகள்லாம் நல்லா வலுப்பெற்றிருக்கும். கர்ப்பப்பையில் இடம் இல்லாதனால வழக்கத்தை விட குறைவான அசைவு இருக்கும் குழந்தையோட அசைவு. அப்படி குழந்தையோட அசைவு சுத்தமாக இல்லைன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். இப்போ தாய்க்கு என்ன சிம்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூல நோய் ஏற்படலாம், மலக்குடலில் ரத்தப்போக்கு கூட ஏற்படலாம். அதுபோல் குழந்தையோட வெயிட் அதிகரிக்கிறதுனால கீழே அழுத்தம் கொடுக்கறதுனால காலில் வந்து போகக்கூடிய நரம்புல வந்து பருத்து காணப்படும். இது வெரிகோசின் அப்படின்னு சொல்லுவாங்க. போன வாரத்தில் சொன்ன மாதிரிக்கு உங்களோட நிப்பிளில் வந்து லைட்டாக பால் கொலஸ்ட்ரம்ன்ற மாதிரிக்கு ஒரு சீம்பால் மாதிரிக்கு கசிவு ஏற்படலாம். ஸோ நெருங்க நெருங்க சிலருக்கு வந்து தூக்கம் வராது. வயிறு வந்து பெருசாக இருக்கிறதுனால அசௌகரியமாக கூட இருக்கலாம். சைடில் வந்து தலகாணி வச்சு படுங்க. வயிற்றில் முன்பகுதியில் வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால முதுகு வலி ஏற்படலாம். அடிக்கடி சிறுநீர் கழித்தல் ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் அதிக நீர் குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறத மறக்கக்கூடாது.
அது மாதிரிக்கு பொய்யான வலிகள் ஏற்படும். அப்பப்போ வலி ஏற்பட்டு விட்டுரும். கால்களில் வீக்கம் ஏற்படும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு கை கால்களில் இருக்க தசை நார்கள், எலும்புகள்லாம் பாதிப்பு ஏற்பட்டு ஒரு மாதிரி உணர்வின்மை இல்லாமல் கூச்ச உணர்வு ஏற்படும். அது மாதிரிக்கு வயிறு விரிவடைகிறதுனால ஸ்ட்ரெச் மார்க் ஏற்படும். அதனால் அரிப்பு ஏற்படும். இதனால் தகுந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணி அந்த அரிப்பு இல்லாமல் பண்ணிக்கலாம். அப்படி மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ண இதாக இருந்துச்சுன்னா விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா குழந்தை விழித்திருப்பதை பார்க்கலாம். அது மாதிரிக்கு குழந்தையோட கண்கள் திறந்து மூடுவதையும் பார்க்கலாம். குழந்தையின் எலும்புகள் வந்து முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்றதையும் பார்க்கலாம். குழந்தையோட உடல் இயக்கத்தில் ஏதேனும் பிரச்சனை உள்ளதா அப்படின்றத மருத்துவர் வந்து பரிசோதிப்பாங்க. இந்த டைமில் முக்கியமாக அம்னோட்டிக் திரவம் பார்ப்பாங்க. அம்னோட்டிக் திரவம் கம்மியாக இருந்துச்சுன்னா முன்கூட்டிய பிரசவம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் அம்னோட்டிக் திரவத்தை கரெக்டான லெவலில் வச்சிங்கன்னா 36 வாரத்தில் டெலிவரி ஆகும். இந்த டைமில் பால், முட்டை, அது மாதிரிக்கு மட்டன், சிக்கன், காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் உணவில் சேர்த்துக்கணும். அப்போ தான் ஹெல்த்தியாக இருப்பீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.